அழகான வனம், அதன் நடுவே கோயில், அதனுள் காளி. இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னா, கொடைக்கானல் பக்கத்துல பண்ணைக்காடுன்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல தான் இந்த மயான காளி கோயில் இருக்கு. காளி என்பவள் இந்து சமய மக்களால் வணங்கப்படக்கூடிய ஒரு பெண் தெய்வம். இவள் ஆதிசக்தியின் பத்து அவதாரங்களில் ஒருவள். அழகான அருங்கானல் ஆறு, அதன் ஒருபுறம் மயானம், மறுபுறம் காளி கோயில். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பை கொண்டதுதான் பண்ணைக்காடு மயான காளி கோயில். இந்த கோயிலின் கருவறைக்கு விமானம் கிடையாது. மரமே ஒரு விமானமாக இங்கு இருப்பது ஒரு விசித்திரமான அமைப்பு. இந்த கோயிலை பற்றி பண்ணைக்காட்டை சேர்ந்த திரு ஞானசேகர் என்பவரிடம் கேட்போம். இந்த ஊர்க்காரன் நீங்க சொன்னதால இந்த கோயிலை பத்தி கொஞ்சம் தகவல் எங்களுக்கு வேணும். என்ன உங்களுக்கு தெரிஞ்ச தகவலை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது வந்து நாங்கள் பண்ணைக்காட்டில் வந்து மகான மயான காளியம்மன் சொல்லுவாங்க. இது வந்து இந்தியாவிலே இரண்டாவது இடம். எதுக்குன்னு இரண்டாவது இடம்னு சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து முதல்ல சுடுகாடு, அதுக்கப்புறம் ஆறு, அதுக்கப்புறம் காளியம்மன் கோயில் அமைஞ்சிருக்கிறது இந்தியாவில் இரண்டாவது இடம். முதல்ல உஜ்ஜயினியில் இருக்குது, அதுக்கடுத்து இந்த பண்ணைக்காட்டில் இருக்கு. இங்கே வந்து இந்த வந்து சுயமாக உருவான ஒரு தெய்வம், சக்தி வாய்ந்த தெய்வம். இது வந்து எங்கள் பண்ணக்காட்டு மக்கள் மட்டும், பண்ணைக்காட்டு சூரிய கோயில் தான் இருந்தாலும் பண்ணைக்காட்டு மக்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலிருந்து வர்றாங்க. வந்து வந்து அவங்களுடைய வேண்டுதல் நிறைவானா அவங்க என்ன வேண்டிக்கிறாங்களோ அதை வந்து நிறைவேற்றி போகிறாங்க. இரவு ஒரு நேரத்தில் ஆராதனை என்றால் இதிலிருந்து பின்னாடி பக்கம் போனோம்னா தாண்டிக்குடி ஒத்தையடி பாதையிலே போயிடும். சில பேர் நைட்டில் வந்தாங்கன்னா அந்த தெய்வம் கூடயே இருக்கும். அவங்க எங்கே இருக்கிற வரைக்கும் அங்கே வரைக்கும் தெய்வம் கூடயே துணைக்கு இருப்பாங்க. ரொம்ப பெரிய
இந்த கோயில் வளாகத்துல இன்னும் வேற சில தெய்வங்களை பார்க்க முடியுது. என்னென்ன தெய்வம்?
இந்த கோயில் வளாகத்தில் விநாயகர், அதுக்கடுத்து நான் கன்னிமார், ஏழு கன்னி ஏழு கன்னிமார்கள், பிறகு வந்து சிவன், அதுக்கடுத்து நாகர், அந்த தெய்வங்கள் தான்
கன்னிமார், ஏழு கன்னிமார். இப்ப இந்த மயான காளியம்மன் என்று சுயம்பு பார்த்துருக்காங்க.
கோயில் உருவானது. கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஆனால் நீங்கள் நீங்களே அந்த மூலவர் சன்னதியில் பார்த்தீங்கன்னா அந்த உருவம் தெரியும் பாருங்க.
உங்களுக்கு தெரிஞ்ச நூறு வருஷம் மேல
ஆனால் கல்லுனால உருவம் அமைப்ப முன்னாடியும் அந்த தெய்வம் இருக்கும்.
அந்த பகுதியை மிகவும் இயற்கையாக காட்சியளிக்கிறது. மலை மேல் பயணிக்கும் சிறிது நேரத்திலேயே சிலுசிலுவென்ற ஒரு குழு குழு வானிலை வந்து நம்மை அந்த இடத்தையே ரம்யமாக்கி மாற்றிவிடுகிறது. இங்கே மூன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் இங்கே ஊத்து என்கிற இடத்தை தாண்டிய சிறிது நேரத்திலேயே ஒரு சாலை பிரிவு இரண்டாக பிரிகிறது. நாம் வலதுபுறம் சென்றால் மூன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் பண்ணைக்காடு இருக்கிறது. ஆனால் இங்கே பேருந்துகள் சில குறிப்பிட்ட நேரங்களில் மட்டுமே இயங்கும். இங்கிருந்து நாம் பண்ணைக்காட்டிற்கு ஜீப் அல்லது இருசக்கர வாகனத்தில் தான் செல்ல வேண்டும்.
முழுக்க முழுக்க விவசாயம் தான் இந்த ஊர் மக்களின் தொழில். இங்கு தெலுங்கு பேசும் மக்களே அதிகமாக வசிக்கின்றனர். ஊர் சிறியதாக இருந்தாலும் சாலைகள் மிகவும் சுத்தமாகவும் தரமானதாகவும் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. எல்லையில் ஊரல்பட்டி எனும் ஊர் வருகிறது. இங்கே அழகான ஒரு ராமர் கோவிலும் இருக்கிறது. மிகச் சிறிய கிராமமாக இருந்தாலும் விஸ்தாரமான சாலைகளும் குடிநீர் வசதிகளோடு மிகவும் நேர்த்தியாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஊருக்கு வெளியில் இருக்கும் மயான காளியம்மன் கோவில் இங்கே மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கொல்கத்தாவில் மயானத்தை பார்த்தபடி இருக்கும் காளி கோவில் ஒன்று உள்ளது. அது அங்கு மிகவும் பிரசித்தம். அதற்கு அடுத்ததாக அதே போல இருக்கும் மயான காளியம்மன் கோவில் இது ஒன்று மட்டுமே. தாண்டிக்குடி எனும் ஊர் செல்லும் வழியில் நீர்நிலைகளில் மிகவும் நாம் ஜாக்கிரதையாக நடந்து செல்ல வேண்டும். ஏனென்றால் இங்கு ரத்தத்தை உறிஞ்சக்கூடிய கொடிய அட்டை பூச்சிகள்.